அம்மன் துணை. அம்மா தாயே, மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி. மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி. எந்த கரைதனில் இருந்தாலும் அவர் எந்த நிலைதனில் இருந்தாலும் சந்திர சூரியன் உள்ளவரை என் தலைவனை காப்பாய் சிவசக்தி. மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. அகலிகை நம்பிக்கை பலித்ததம்மா, அன்று அருந்ததி நினைத்ததும் நடந்ததம்மா. கண்ணகி கண்ணீர் ஜெயித்ததம்மா, இந்த காரிகை ஆசையும் பலிக்காதோ. மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. என் கண்கள் இருப்பது உனக்காக, நீ காவல் இருப்பதும் எனக்காக. என் கண்கள் இருப்பதும் உனக்காக, நீ காவல் இருப்பதும் எனக்காக. நான் பெண்ணென பிறந்தவள் உனக்காக, நீ பேரருள் புரிவாய் சிவசக்தி. நான் பெண்ணென பிறந்தவள் உனக்காக, நீ பேரருள் புரிவாய் சிவசக்தி. மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி. அம்மன் துணை அம்மா.